Hi everyone. ஆக்சுவலாக எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டீத்தில் கொஞ்சம் ப்ராப்ளம் இருந்துச்சு. ஸோ அதை பார்த்தீங்கன்னா ரொம்ப நாளாக பஸ்ஸு ஃபார்ம் ஆகிட்டே இருந்துச்சு. ஸோ எனக்கு கொஞ்சம் டிஸ்கம்ஃபர்ட் இருந்துச்சு. ஸோ வந்து நான் இங்கே க்ளோவ் டென்டல் மாடம்பாக்கம்ல வந்து செக் பண்ணி பார்த்தேன். அப்போ வந்து எனக்கு வந்து சில எக்ஸ்ரேஸ்லாம் சஜஸ்ட் பண்ணாங்க. பண்ணதுக்கப்புறம் வந்து எனக்கு உள்ள பஸ் ஃபார்ம் ஆகிருக்கிறத வந்து சர்ஜிக்கலாக அதை பண்ணணும்னு சொன்னாங்க. ஸோ நான் அந்த எக்ஸ்ரேலாம் எடுத்துட்டு நான் வந்து டாக்டர் மிதுன் சார் பார்த்தேன். ஸோ அவர் வந்து எனக்கு சர்ஜரி வந்து நல்லா பண்ணி கொடுத்தாரு. ஆக்சுவலாக எனக்கு வந்து சி- அந்த அந்த பஸ் இருக்க இடம் வந்து இப்போ நல்லா நார்மல் ஆயிடுச்சு. ஸோ இப்போ நார்மல் ஆனதுக்கப்புறம் எனக்கு வந்து கேப் சஜஸ்ட் பண்ணாங்க. ஸோ கேப் சஜஸ்ட் பண்ணிட்டு ஆஹ் அந்த கேப் வந்து எனக்கு டாக்டர் ஜெய் சார் தான் வந்துட்டு அதை ஃபிக்ஸ் பண்ணாங்க. ஸோ இப்போ ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் எனக்கு அந்த டூத் பார்த்தீங்கன்னா பர்மனெண்ட்டான டூத் மாதிரி தான் இருக்குது இப்போது. ஸோ பெரிய டிஃப்ரென்ஸு எதுவுமே இல்லை. ஸோ எனக்கு வந்து ஸ்டார்டிங்லேருந்து கைட் பண்ண ஆஹ் சூசன் மேம், அப்புறம் ரஷ்மி மேம், அப்புறம் எனக்கு ரூட் கேனல் பண்ண மேம், ஸோ சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து ரொம்ப கோஆப்ரேட்டிவாக இருந்தாங்க. ஸோ ரொம்ப ஒரு பயம் எதுவுமே இல்லாமல் ஸோ ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு. I am very very satisfied with Clove Dental Madambakkam. So நான் உங்களுக்கும் இதை சஜஸ்ட் பண்ணுறேன். ஸோ எந்த ஒரு பயமும் இல்லாமல் நீங்கள் வந்து தைரியமாக வந்து க்ளோவ் டென்டலை வந்து கண்டிப்பாக உங்கள் ட்ரீட்மெண்ட்டை பார்த்துக்கலாம். So I am very much satisfied with Clove Dental Madambakkam. Thank you.